வாதாபி சக்கரவர்த்தியும் அவரோட சைனியமும் 2 வாரம் பிரயாணம் செஞ்சு தன்னோட சகோதரிய மாமல்லர் கல்யாணம் செஞ்சுக்க மறுத்ததன் காரணமா பார்த்திப சோழனும் பல்லவர் ஆதிக்கத்தை வெறுத்தானாயினும் கொள்ளிடத்துக்காவது பாலம் கட்டவாவது கொள்ளிட நதியை நோக்குனப்ப ஒரு அதிசயமான காட்சியை பார்த்தான். அந்த வருஷத்துல ஆனி மாச கடைசியிலேயே காவேரியிலையும் கொள்ளிடத்திலையும் வெள்ளம் வந்துருச்சு. வாதாபி சக்கரவர்த்தியும் அவரோட சைனியமும் 2 வாரம் பிரயாணம் செஞ்சு கொள்ளிடக்கரைக்கு வந்து சேர்ந்தப்ப அந்த நதியில 2 கரையையும் தொட்டுட்டு தண்ணீர் பிரவாகம் போயிட்டு இருந்துச்சு. கொள்ளிடத்துக்கு அக்கறையில சேந்தன் ஜெயந்தவர்ம பாண்டியன் தன்னுடைய சைனியத்தோடு தங்கி பாசறை அமைச்சிருந்தான். அவன் கூட கொடும்பாளூர் மாதவ களப்பாளனும் சேர நாட்டு சிற்றரசன் இளஞ்சேரலாதனும் தங்கியிருந்தாங்க. தன்னோட சகோதரிய மாமல்லர் கல்யாணம் செஞ்சுக்க மறுத்ததன் காரணமா பாண்டியன் பல்லவர் மீது பெரிதும் கோபம் கொண்டிருந்தான். காஞ்சி முற்றுகை ஆரம்பித்த சில தினங்களுக்கெல்லாம் பாண்டிய சைனியம் காவேரிக்கும் கொள்ளிடத்துக்கும் நடுவில் இருந்த பகுதியை அடைஞ்சிருச்சு. பாண்டியனுக்கு அந்த காலத்துல கப்பம் கட்டிட்டு இருந்த கொடும்பாளூர் மாதவ களப்பாளனும் சேரன் இளஞ்சேரலாதனும் ஜெயந்தவர்மனுடைய விருப்பத்தின்படி தாங்களும் தங்களுடைய சிறு சைனியங்களோடு வந்திருந்தாங்க. அந்த காலத்துல கொள்ளிடத்துக்கு தெற்கே இருந்த தமிழ் மன்னர்கள் எல்லாரும் பல்லவர்கள் கிட்ட விரோதம் கொண்டிருந்தாங்க. அதனால ஜெயந்தவர்மனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் இந்த சமயம் வாதாபி சக்கரவர்த்தியோடு சேர்ந்துக்கிட்டு பல்லவ வம்சத்தார்கிட்ட தங்களுக்கு இருந்த வன்மத்தை தீர்த்து கொள்ள சித்தமா இருந்தாங்க. இவங்க கூட சமீபத்துல தான் உறையூர் சிம்மாசனம் ஏறியிருந்த பார்த்திப சோழன் மாத்திரம் சேர்ந்துக்கல. பார்த்திப சோழனும் பல்லவர் ஆதிக்கத்தை வெறுத்தானாயினும் வடநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தவங்க கூட சேர்ந்துக்கிறதுக்கோ அவங்களுடைய தயவை நாடுறதுக்கோ அவனுக்கு மனசு வரல. மகேந்திர பல்லவருடைய தந்தையான சிம்ம விஷ்ணுவுடைய காலத்திலிருந்து கீழை சோழ நாடு பல்லவருடைய ஆட்சிக்கு உட்பட்டு இருந்துச்சு. மற்றபடி எது எப்படி போனாலும் இந்த சந்தர்ப்பத்தில் கீழை சோழ நாட்டை தான் கைப்பற்றி பாண்டிய ராஜ்யத்தோடு சேர்த்து கொள்ளுறது அப்படின்னு ஜெயந்தவர்மன் தீர்மானிச்சிருந்தான். ஆனால் கீழை சோழ நாட்டு மக்கள் இதை கொஞ்சமும் விரும்பலை. அவங்க தலைமுறை தலைமுறையாக சைவ சமய பற்று உள்ளவர்களாக இருந்தாங்க. சமீப காலத்துல திருநாவுக்கரசரோட மகிமையால மகேந்திர பல்லவர் சைவ சமயத்தை தழுவியதிலிருந்து சோழ நாட்டு மக்கள் பல்லவ சக்கரவர்த்தி கிட்ட விசேஷ பக்தி கொண்டிருந்தாங்க. அதனால ஜெயந்தவர்ம பாண்டியன் எதிர்பார்த்தபடி சோழ நாட்டார் அவனை உற்சாகமா வரவேற்கல. இதனாலும் பல மாத காலம் கொள்ளிடக்கரையிலேயே காத்து கொண்டிருக்க நேர்ந்ததாலும் ஜெயந்தவர்மன் எரிச்சல் கொண்டிருந்தான். காஞ்சி நகர் முற்றுகை நெடுங்காலம் நீடித்ததுல வாதாபி சக்கரவர்த்தி கிட்ட அவனுக்கு முன்னாடி இருந்த மரியாதையே குறைஞ்சு போயிருந்துச்சு. அதனால கொள்ளிடத்துக்கு அக்கறையில புலிகேசி வந்து விட்டது தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அவனை போய் பார்க்கறதுக்கு பாண்டியன் எந்தவித பிரயத்தனமுமே செய்யல.
கொள்ளிடத்துல பிரவாகம் அதிகமாக இருந்ததை சாக்கா வச்சுட்டு பரிவாரங்களோடு அக்கறை வர்றதுக்கு தன்கிட்ட போதிய படகுகள் இல்லை அப்படின்னு செய்தி அனுப்புனான். ஆனா புலிகேசி அதுக்கு மறுமொழியா கொள்ளிடத்துக்கு பாலம் கட்டி கடந்து நதியுடைய தென்கரைக்கு வந்து தானே பாண்டியனை சந்திப்பதா சொல்லி அனுப்புனான். இதை கேட்டப்ப பாண்டியனுக்கு முதல்ல வேடிக்கையா தோன்றுச்சு. கொள்ளிடத்துக்காவது பாலம் கட்டவாவது, இது என்ன பைத்தியம் அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சான். ஆனா மறுநாள் பாண்டியன் தான் தண்டு இறங்கிய இடத்திலிருந்து கொள்ளிட நதியை நோக்குனப்ப ஒரு அதிசயமான காட்சியை பார்த்தான். உண்மையாவே கொள்ளிடத்துக்கு பாலம் போட்டு இருந்துச்சு. சாதாரண பாலம் அல்ல. நதியில யானைகளை வரிசையா நிறுத்தி வச்சு அதோட முதுகு மேல பலகைகளை கோத்து அதிசயமான பாலத்தை அமைச்சிருந்தாங்க. இந்த அபூர்வமான காட்சியானது பாண்டிய மன்னனுக்கு வாதாபி சக்கரவர்த்தி மேல மறுபடியும் மரியாதையை உண்டாக்குச்சு. அந்த யானை பாலத்தின் வழியா புலிகேசி தன்னுடைய முக்கிய பரிவாரங்களோடு ஆற்ற கடந்து வந்தான். பாண்டியனும் மற்ற இரு குறுநில மன்னர்களும் அவனுக்கு தக்க மரியாதை செய்து ராஜோபசாரத்தோடு வரவேற்றாங்க. பேரரசர்கள் ரெண்டு பேரும் 3 தினங்கள் பரஸ்பரம் அளவலாவி மகிழ்ந்தாங்க. பல்லவர்களோட கொட்டத்தை அடக்கணுங்கிறதுல ரெண்டு பேருக்குமே பூரண மன ஒற்றுமை இருந்துச்சு. அதனால பல்லவ வம்சத்தை அடியோடு அழித்து விட வேண்டும்னு, காஞ்சி நகரம் வரையில பாண்டிய ராஜ்யத்தோடு சேர்த்து விட வேண்டும்னு, காஞ்சிக்கு வடக்கே இருக்கிற பகுதியை சளுக்க சாம்ராஜ்யத்தோடு சேர்த்து விட வேண்டும்னு அவங்க ஏகமனதா முடிவு செஞ்சாங்க. ஜெயந்தவர்ம பாண்டியன் தானும் தன்னுடைய சைனியத்தோடு காஞ்சிக்கு அப்போதே புறப்பட்டு வருவதா சொன்னப்ப காஞ்சியை கைப்பற்றும் கௌரவத்தை தனக்கே விட்டுவிட வேண்டும்னு புலிகேசி வற்புறுத்தினான். காஞ்சி கோட்டை பணிந்ததா கேள்விப்பட்ட உடனே பாண்டியன் அங்கிருந்து கிளம்பி காஞ்சிக்கு வரலாம்னு, இப்போதைக்கு வாதாபி சைனியத்துக்கு உணவுப் பொருள் மாத்திரம் கொடுத்து உதவும்படியாகவும் புலிகேசி சொன்னான். பாண்டியனும் அதுக்கு சம்மதிச்சு தன்னுடைய சைனியத்துக்காக சேகரித்து வச்சிருந்த உணவுப் பொருள் அவ்வளவையும் சளுக்கு படைக்கு கொடுத்து உதவ ஒப்புக்கொண்டான்.